தவம். உற்றநோய் நோன்றல் உயிர்க் குறுக்கஞ் செய்யாமை அற்றே தவத்திற்குக் குரு. எதையும் தாங்கும் இதயத்தைப் பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும்தான் தவம் என்று கூறப்படும். தவமும் தவமுடையார்க்கும் ஆகும் அதனை அஃதிலார் மேற்கொள்வது. உறுதிப்பாடும் மன அடக்கமும் உடையவருக்கே தவத்தின் பெருமை வாய்க்கும். எனவே கட்டுப்பாடான ஒழுக்கம் இல்லாதவர்கள் தவத்தை மேற்கொள்வது வீண் செயலே ஆகும். துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையவர்கள் தவம். துறவிகளுக்குத் துணை நிற்க விரும்புகிறோம் என்பதற்காக தாங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய தவ ஒழுக்கத்தை மற்றவர்கள் மறந்துவிடக் கூடாது. ஒன்னார் தெறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். தீமை செய்யும் பகைவரை அடக்குதலும் நன்மை செய்யும் நண்பரை உயர்த்துதலும் நினைத்த அளவில் தவத்தின் வலிமையால் உண்டாகும். வேண்டிய வேண்டியாங் கெய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விரும்பியவற்றை விரும்பியபடியே அடைய முடியுமாதலால் இப்பூமியில் தவம் முயன்று செய்யப்படும். தவஞ்செய்வார் தங்கருமஞ் செய்வார் மற்றெல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட் பட்டு. தவம் செய்கின்றவரே தமக்குரிய கடமையைச் செய்கிறவர் ஆகிறார். அவர் அல்லாத மற்றவர்கள் ஆசை வலையில் அகப்பட்டு வீண் முயற்சி செய்கின்றவரே. சுடச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பஞ் சுடச்சுட நோற்கிற் பவர்க்கு. நெருப்பு சுட சுட பொன்னின் ஒளி பெருகுவது போல துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகும். தன்னுயிர் தான்அறப் பெற்றானை ஏனைய மன்னுயிரெல்லாம் தொழும். தான் தன் உயிர் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனைப் பிற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும். கூற்றம் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்ட வர்க்குள். எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றல் உடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதார். ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்குக் காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும்.